வெற்றிவேல் முருகனுக்கு.
சுவாமிமலை. இந்த சுவாமிமலை தலத்தை யாரெல்லாம் பக்தியோட கும்பிடுறீங்களோ அவர்களுக்கு ஞானம் மேலோங்கும். நம்ம வீட்டில் குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு படிப்பு நல்லா வரணும், கேள்வி செல்வம் நல்லா வரணும், படித்ததெல்லாம் மண்டையில் இருக்கணும், படித்ததெல்லாம் போய் எக்ஸாமில் எழுதும் போது எல்லாம் வரணும் அப்படின்னு சொன்னால் எதை சுவாமி வழிபடணும்? சுவாமி மலையில் இருக்கக்கூடிய சுவாமிநாத சுவாமியை வழிபடணும். வழிபட்டால் எல்லாத்தையும் முருகப்பெருமான் தந்தே தீருவார். இந்த சுவாமிமலை சாதாரண தலம் அல்ல. முருகப்பெருமானை சிவபெருமான் 3 முறை வலம் வந்த தலம் சுவாமிமலை. திரு ஏரகம் அப்படின்னு பேர். ஏர்னா அழகுன்னு அர்த்தம். அங்கே ஏர் தொழில் நடக்கிற காரணத்தாலும் அழகான பகுதி என்கின்ற காரணத்தாலும் அந்த ஊருக்கு ஏரகம் அப்படின்னு பேரு. இந்த ஊர்ல என்ன சிறப்பு தெரியுங்களா? முருகப்பெருமான் உதிச்சாரு, இங்கே வந்தாரு, குழந்தையாக இருந்தவர் இங்கே குருவாக மாறுறார். ஒரு முக்கியமான செய்தி, அருணகிரிநாத பெருமானுக்கு பாத தரிசனம் தந்த தலம் இந்த சுவாமிமலை. ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொன்று பண்ணார். பழனியில ஜபமாலை தந்தார். ஜபமாலை தந்த சத்குருநாதான்னு திருவாவினன்குடியில கொடுத்தாரு. திருச்செந்தூர்ல நடன கோலம் காட்டினாரு. ஒவ்வொரு ஊர்ல ஒன்று பண்ணார். ஆனால் இந்த சுவாமி மலையில பாத தரிசனம், உண்மையிலே பாத தரிசனம் தாங்க பெருசு. கோயிலுக்கு போனீர்கள்னா சுவாமியினுடைய திருவுருவத்தை பார்க்குறீங்க, எதை பார்க்கணும்? திருமுடியை பார்க்குறதா, முகத்தை பார்க்குறதா, கண்ணை பார்க்குறதா அப்படின்னு கேட்டால் பாதத்தை தான் பார்க்கணும். ரெண்டே ரெண்டு பாதம். முருகப்பெருமானுக்கு 6 முகங்கள், 12 கரங்கள், பாதம் 12. என்னங்க அப்போ முருகப்பெருமானுக்கு கணக்கு தெரியலையா? அவர் தமிழ் கடவுளுங்கிறனால 6 முகம் 12 கைனா 12 கால் தான் இருக்கணும். ஆனால் ரெண்டே பாதத்தோடு தான் நிற்கிறார். ஏனென்று கேட்டால் அதுக்கு சோசுவாமி சுந்தரம் ஐயா சொல்வார்கள், அதை பற்றி கொள்ளக்கூடிய பக்தர்களுக்கு ரெண்டே ரெண்டு கை தான் இருக்குதுங்கிறதுக்காக முருகப்பெருமான் கருணையுடன் ரெண்டே ரெண்டு திருவடியுடன் வர்றார். அதனால்தான் திருவள்ளுவர் அவரை மாதிரி, திருவள்ளுவர் மாதிரி பாத தரிசனம் பண்ணவங்க யாருமே கிடையாது. கற்றதனால் ஆய பய நென்கொல் வாலறிவன் நல் தாழ் தொழாரி நின்னார், மலர்மிசை ஏகினான் மான் அடி சேர்ந்தார்னார். ஏன் மாணிக்க வாசகர் ஈசன் அடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி பூராமே பாதத்தை சொன்னாங்க. அப்பேற்பட்டது அந்த பாதம். அந்த பாதக மலமகற்றும் பாத கமலம் ஒன்று சுவாமி மலையில. அதே மாதிரி சுவாமி மலையில மாபெரும் சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சுவாமி மலைக்கு போனீங்கன்னா உடனே தரிசனத்தை பண்ணேன் வந்துட்டேன்னு வந்துடக்கூடாது. சுவாமி மலையில் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க, சந்தன அபிஷேகம் பண்ணுவாங்க. சந்தன அபிஷேகத்தில் முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா அழகே உருவான இளைஞனை போல ஒரு கட்டிளம் காளையாக அருள் செய்வார். இதே விபூதி அபிஷேகம், திருநீர் அபிஷேகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஞான பண்டிதனாக, ஒரு குருநாதனாக இருப்பார்.
அவருடைய தலையில் ஒரு சின்ன குடுமி இருக்கும், பூநூல் தரிச்சிருப்பார். ஞான தண்டம், ஆசிரியருங்கிற முறையில் ஞான தண்டம் வச்சிருக்கார். ஏன் வச்சாரு அப்படின்னு கேட்டால், அந்த சுவாமி தகப்பன் சுவாமி, சுவாமிநாத சுவாமி, அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் அந்த முருகன். இது முருகப்பெருமானுடைய வரலாற்றுடன் தொடர்புடையது. முருகப்பெருமான் கைலாய மலையில் இருக்கிற காலத்திலே பிரம்மா போறார். போகிற போது முருகப்பெருமானை வழிபடாமல் போயிட்டார். சின்ன பிள்ளை தானே அப்படின்னு போயிட்டார். கைலாயத்துக்கு போகும்போது இந்த 4 முகத்தை 6 முகம் கூப்பிடுது. எங்கே போறீங்க? சிவபெருமானை வழிபடுறதுக்கு போகிறேன். நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க? நான் வந்து படைத்தல் தொழிலை செய்கிறேன். எதை வச்சு பண்ணுறீங்க? வேதத்தை அடிப்படையாக வச்சு. வேதம் எதில் தொடங்குது? ஓம்னு தொடங்குகிறது. ஓமுக்கு பொருள் சொல்லுங்க. பிரம்மாவுக்கு தெரியாதா? பிரம்மாவுக்கு வேதம் முழுக்கவும் பொருள் தெரியும், ஓமுக்கு பொருள் தெரியல. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு கேள்வி கேட்டால் தான் பதில் தெரியாமல் போயிடும். அது வரைக்கும் தெரியும். நம்மகிட்ட யாராவது கேட்டாங்கன்னா பதில் தெரியாமல் போயிடும், நம்ம பேரே தெரியாமல் போயிடும். பிரணவத்திற்கே பொருள் தெரியாத நீ வந்து படைச்சா என்ன ஆகும்? இந்த படைத்தல் தொழிலை நானே செய்து காட்டுவேன், நீ படைக்க வேண்டாம், நான் படைச்சுக்கிறேன்னு சொல்லி பிரம்மாவை சிறையில் போட்டுவிட்டு படைப்பு தொழிலை இறங்கிவிட்டார் எல்லாம் வல்ல முருகப்பெருமான். படைத்தலும் செய்தார், காத்தலும் செய்தார், மறைத்தலும் செய்யக்கூடிய கடவுளாக இருந்தார். இது சிவபெருமானுக்கு தெரிஞ்சிருச்சு. என்ன சின்ன பிள்ளை இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு விட்டார். என்ன muruga, சொல்லுங்கப்பா, பிரம்மாவை நீ வந்து சிறையில் அடைச்சியா? ஆமாப்பா. ஏன் அடைச்ச? பிரணவத்துக்கு பொருள் தெரியலப்பா, அதுக்காக நீ பண்ணலாமா? தெரியாம இருந்தால் தண்டனை கொடுத்து தானே பார்க்கணும். சரி, உனக்கு தெரியுமா? சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 1000 யோசனை சொல்லுவாங்க. அவங்க இப்போ கடைபிடிப்பாங்களான்னு கேட்டால் கடைபிடிக்க மாட்டாங்க. முருகப்பெருமானுக்கு தெரிகிறது, தெரிகிற காரணத்தால் தெரியும். தெரியுமாப்பா? தெரியும்ப்பா. அப்போ சொல்லப்பா. சொல்லப்பாவா? அப்போ நீ மண்டி போட்டு நில்லப்பா. சொல்லணும்னா நீ எந்த மாதிரி இருக்கணுமோ அப்படி தான் சொல்ல முடியும். உடனே சொல்லிட முடியுமா? ஒரு கோயிலில் போய் திருநீர் வாங்குறோம்னா கொண்டா அப்படின்னு சொல்லி வாங்கிட முடியுமா? அப்படியே பணிஞ்சு எப்படி வாங்கணும் அப்படி தான் வாங்கணும். நீ எனக்கு அப்பாவாகவே இருந்தாலும் நீ பாடம் கேட்கிற போது எப்படி பணிவாக இருக்க வேண்டுமோ அப்படி பணிவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல முருகப்பெருமான் தட்சிணாமூர்த்தமாக அங்கே குருமூர்த்தமாக அமர, எல்லாம் வல்ல சிவபெருமான் ஆதியும் அந்தம் இல்ல அருட்பெரும் சோதியாக இருக்கக்கூடிய கடவுள் மண்டி போட்டு வாய் பொற்றி நின்று பிரணவத்திற்கு பொருள் கேட்ட தலம்தான் நம்முடைய சுவாமிமலை. அந்த வகையில அந்த சுவாமிநாத சுவாமிக்கு சுவாமி நாத சுவாமி அப்படின்னு பேர். அந்த சுவாமிநாத சுவாமி, சுவாமினா யாரு? சிவபெருமான். அவருக்கு குருநாதனாகிய சுவாமி சுவாமிநாத சுவாமி அப்படின்னு பிரணவத்திற்கு பொருள் சொன்னார். எப்படி கை கட்டி வாய் பொத்தி நின்னாரா? வலது காதுல பிரணவத்திற்கான பொருளை சொன்னார். சொல்லும் போது நம்ம வீட்டில் என்ன பண்ணுவாங்க, சில வீட்டில் குழந்தைங்கள்லாம் அப்பா அம்மான்னு மழலை பேசுறதுக்கு முன்னாடி பா மா அப்படின்னு சொல்லி குதலை மொழின்னு ஒன்று பேசும். அதை கேட்கறது ரொம்ப இன்பம். திடீர் அப்பா வந்து குழந்தையை கொஞ்சிக்கிட்டு இருக்காரு. அப்பா சொல்லு, அப்பா சொல்லு, அப்பா சொல்லுங்கும் போது அந்த குழந்தை அப்பான்னு சொல்லாது, பா அப்படின்னு சொல்லிடுச்சு. உடனே அம்மாவை கூப்பிட்டு, கிச்சனில் இருக்கிற அம்மாவை கூப்பிட்டு, இங்கே பாருப்பா அப்பா சொல்கிறான், அம்மா சொல்ல போகிறான் அப்படின்னு கூப்பிடுவா. கூப்பிட்ட உடனே அந்த அம்மா வந்து ஆமாங்க அப்படின்னு சொல்லி கேட்பா. இதே தான் சுவாமி மலையில் நடந்துச்சு. முருகப்பெருமான் பிரணவத்திற்கான பொருளை சிவபெருமானுடைய வலது காதுல சொன்ன உடனே தனி அம்பாளை கூப்பிடல. ஏன்னா நம்பாளுடைய இடது பாக்கிலே அம்பாள் இருந்தாங்க. அதனால வலது காதுல சொன்னதை இடது காதுக்கும் அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க, பகிர்ந்து விட்டார்கள். சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர் செய் குருநாதா அப்படின்னு திருப்புகழ் வலது காதுல சொன்னதை அம்பாளும் கேட்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த பெற்றோருக்குரிய மனநிலையுடன் கேட்ட தலம் நம்முடைய சுவாமிமலை அப்படின்னு சொன்னா அது ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட மாபெரும் தலத்தை நாம் சிந்திச்சிருக்கோம். ஒரே ஒரு செய்தியுடன் நிறைவு செய்கின்றேன். இந்த பிரணவத்திற்கான பொருளை சொன்னார்ல, இவர் எங்க கேட்டாரு பிரணவத்திற்கான பொருள்? சிவபெருமானுக்கு தெரியாததான் சொன்னாரா அப்படின்னு கேட்டா இல்லை. எங்க கேட்டுக்கிட்டாருன்னு கேட்டா சிதம்பரத்துக்கு பக்கத்துல ஓமாப்புலியூர்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல பிரணவத்திற்கான பொருளை அம்பாளுக்கு சிவபெருமான் சொல்லியிருக்கார். சொல்லுகிற போது ஒரு விஷயம் சொன்னார், நான் பிரணவத்திற்கு பொருள் சொல்ல போறேன், உள்ள யாரையும் விடாதுன்னு சொல்லி நந்தியம்பெருமான் கிட்ட சொல்லிட்டார். அந்த நேரத்தில் முருகப்பெருமான் போறார், நீ போகக்கூடாது, நோ என்ட்ரி போர்டு போட்டாச்சுன்னு சொல்றாங்க. என்ன நடக்குது? பிரணவத்திற்கு பொருள் சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் என்ன பண்ணார், எப்படியாவது ஒரு நல்லதை கேட்கணும், நல்ல விஷயங்களை காதால கேட்கணும், வண்டு ரூபமாக வடிவம் எடுத்து கோமுக துவாரம், சுவாமிக்கு அபிஷேகமாய் தீர்த்த வெளியே வருது பார்த்தீங்களா, அந்த துவாரத்தின் வழியாக வண்டாக மாறி போய் அம்பாள் கை கட்டி வாய் பொத்தி அந்த பிரணவத்திற்கான பொருளை கேட்டு கொண்டிருந்த போது அவளுடைய தோளிலே மலர் மாலையிலே ஒரு வண்டாக அமர்ந்து முருகப்பெருமான் அந்த பிரணவத்திற்கான பொருளை ஒன்ஸ் அப்பான டைம் கேட்டுக்கிட்டாங்க. அந்த கேட்டதைத்தான் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் இங்கே திருவேரகமாக இருக்கிற சுவாமி மலையிலே மறுபடியும் சுவாமியாக இருக்கிற சிவபெருமானுக்கு கேட்டதை மறுபடியும் சொல்லியிருக்கார். அதன் மூலமாக முருகப்பெருமான் என்ன சொல்றாரு, குழந்தைகளுக்குன்னு தானா அறிவு கிடையாது, பெற்றோர்கிட்டிருந்து வரக்கூடிய அறிவுதான் மறுபடியும் மிளிர்கிறது என்கின்ற ஒன்றை நம்முடைய சுவாமி மலையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளுகின்றோம். அப்படி சுவாமி மலையிலே குருநாதனாக இருக்கிற இந்த முருகப்பெருமானை வழிபடுகிற போது நமக்கு ஞானம் மேலோங்கும், கல்வி செல்வம் மேலோங்கும். காரணம், எல்லாம் வல்ல முருகப்பெருமான் குருநாதனாக இருந்து நமக்கு அருள் செய்த தலம் சுவாமிமலை. அடுத்த முருகப்பெருமானுடைய திருவிளையாடலை சொல்வதற்கு புதுக்கோட்டையிலிருந்து பைந்தமிழ் செல்வி பாரதி அவர்கள் வர இருக்கிறார்கள். அவர்கள் வந்து அடுத்தடுத்த இரு படைவீடுகளை பேசுவார்கள் என்று சொல்லி இருந்து கேட்ட அத்தனை பெரியவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்து நல்வாய்ப்பை தந்திருக்கக்கூடிய மீரா அம்மா அவர்களுக்கும் kalyanamalai மோகன் சார் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு.
முருகப்பெருமானுடைய 6 படை வீடுகளிலே மிக தனித்துவமான ஒரு படை வீடு திருச்செந்தூர் என்று சொன்னால் அது மிக இல்லை. அந்த திருச்செந்தூர் தலத்தினுடைய பெருமை மிக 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 பெரியது.